57 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகத்திலே ஒரு பெரிய தேசிய மாற்று உருவாகி இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தலில் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் வருவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். நீங்கள்
மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் வந்து அது வேணாம், அந்த பழைய முறை வரணுன்ற மாதிரி சொல்றாங்க. இவிஎம்
அப்படின்னு யார் சொல்கிறாங்க?
எல்லா அரசியல் கட்சிகளும் அதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
திருமாவளவன் சொல்றாரு.
திருமாவளவன் பெரிய ஆளா?
இல்லை, திமுகவிலையும் சொல்றாங்க, திமுகலையும் சொல்றாங்க, அதிமுகலையும் சொல்றாங்க, அதிமுகலையும் சொல்றாங்க.
திருமாவளவன் சொல்கிறாருங்கிறீங்க. ஏங்க 2 சீட்டுக்கு அறிவாலயத்திட்ட கெஞ்சுறவங்கள்லாம் நாம் வந்து இப்போ ஒரு கன்சிடரேஷன் எடுத்து ஏன் கேள்வி கேட்குறீங்க? அதுக்காக சொன்னோம். ஏன்னா இப்போ திமுக சொல்லிச்சு அப்படின்னா கூட சரி பெரிய கட்சிங்களாம், அதுக்காக வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் என்ன மாதிரியானதுன்னு தெரியாத, அது பற்றிய ஞானம் இல்லாதவர்கள் பேசுகிற பேச்சு எப்படி அதில் தவறு செய்ய முடியும்? ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷன் நாங்கள் இந்த நாள் முழுக்க இருக்கோம் ஒரு இடத்துல, யாராவது வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுங்க, இதை மேனிப்புலேட் பண்ண முடியும், தவறாக பயன்படுத்த முடியும் அப்படின்னு. காரணம் என்ன? சாதாரண கால்குலேட்டர் மாதிரி, நம்ம செல்லு மாதிரி கூட இல்லை. எலெக்ஷன் மின்னணு எந்திரங்கிறது கால்குலேட்டர் மாதிரி. ஒரு பூத்தில் இருக்கிற பொட்டிக்கும் அந்த பூத்துலேயே ரெண்டாவது பொட்டி தேவைப்பட்டா வைக்கிறாங்கல்ல, அதுக்கும் தொடர்பு கிடையாது. இந்த மேனிப்புலேட் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறத அவன் வந்து இந்த நாலாவது பட்டன் அனுப்பினா எல்லாம் ஒரே கட்சிக்கு விழுறது. இதெல்லாம் அறிவிலிகளோட பேச்சு. நாம் வந்து என்றைக்குமே வந்து விஞ்ஞானத்தை எப்படி நம்ம கையகப்படுத்தி முன்னேறுவதுன்னு நினைக்கணுமே ஒழிய பிற்போக்கு சிந்தனைங்கிறது இருக்கக்கூடாது. ஏனென்றால் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் BJP ஜெயிச்சுது. அப்போ தெலுங்கானாவில் ஏன் ஜெயிக்கலை? மிசோரத்தில் ஏன் ஜெயிக்கலை? அப்போ வந்து அங்கே பண்ண முடிஞ்ச BJPயால் இங்கே பண்ண முடியலையா? ஆகவே இதெல்லாம் வெறும் இந்த தோல்வி மனப்பான்மை இருப்பவர்கள் கிளப்பி விடுகின்ற புரளி. அதனால் இது தேவையில்லை.